காசு பணம் இல்லைனாலும் சிவன் எதிர்பார்க்கறது என்னமோ கள்ளங்கபடம் இல்லாத பக்தியை மட்டும்தான். காஞ்சிபுரமா ஆட்சி செஞ்சிட்டு இருந்த பல்லவ மன்னன் சிவபெருமானுக்காக பிரம்மாண்டமா ஒரு கோவில் கட்டுறாரு. அதுக்கு கும்பாபிஷேகம் நடத்தவும் நாள் முடிவு பண்றாரு. நிம்மதியா போய் தூங்குறாரு மன்னன். கனவுல சிவபெருமான் வந்து கும்பாபிஷேக தேதியை மாற்ற முடியுமா? திருநின்ற ஊர்ல எனக்காக என்னோட பக்தன் ஒரு கோவில் கட்டியிருக்காரு, நான் அங்கதான் இருப்பேன்னு சொல்றாரு. அதிர்ச்சியான மன்னன், அரசனான நாம கட்டின கோவிலை விட அது என்ன அவ்வளோ பிரம்மாண்டமாவா இருக்க போது, உடனே போய் பார்ப்போன்னு தன்னோட படைகளை கூப்பிட்டுட்டு கிளம்புறாரு திருநின்ற ஊருக்கு. எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க, எல்லாரையும் கேட்குறாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு கோவிலும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போதான் சிவனடியாரான பூசலார் நாயனார் அந்த வழியாக நடந்து போகிறாரு. மன்னன் அவர்கிட்டையும் போய் கேட்குறாங்க. ஆமாம், கோவில் கட்டி முடிச்சாச்சு, கும்பாபிஷேகத்துக்கும் நாள் குறிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதிர்ச்சியான மன்னன், நாங்கள் இவ்வளோ நேரம் தேடியும் பார்க்க முடியலையே, கோவில் எங்கே இருக்குன்னு கேட்குறாரு. பூசலார் நாயனார் தன்னோட நெஞ்சை தொட்டு இங்கே தான் கோவில் இருக்குன்னு சொல்கிறாரு. நான் சிவனுக்காக கோவில் கட்ட ஆசைப்பட்டேன், அதுக்காக பணம் என்கிட்ட இல்லை, வெளியிலையும் கிடைக்கல, அதுதான் சிவபெருமான் என் மனசுலேயே இருக்காரே, இங்கேயே பிரம்மாண்டமாக அவருக்கு கோவில் கட்டிட்டேன்னு சொல்கிறாரு பூசலார் நாயனார். அவரோட பக்தியை பார்த்த மன்னன் அவரோட காலில் விழுந்து கனவுல சிவபெருமான் வந்ததை பற்றி சொல்கிறாரு. பூசலார் நாயனார் சிவனை நினச்சி மெய் சிலிர்த்து நின்னாரு.